சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் தேர்வு நடத்தி குறிப்பிட்ட நாளுக்குள்ள அக்டோபர் 12ல தேர்வு நடத்தினாங்க. நவம்பர் 27ஆம் தேதி அதற்கான தேர்வு முடிவு வெளியிடப்பட்டுள்ள தேர்வு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. So இந்த தேர்விற்கு தேர்வு முடிவு வெளியிடப்பட்ட நாள்ல இருந்து ஆசிரியர்கள் அடுத்து எதிர்பார்க்கக்கூடிய பகுதி இந்த தேர்வுக்கான கட் ஆஃப் என்ன. ஸோ என்னுடைய பேரு இந்த லிஸ்ட்ல வந்திருக்குது, ஆனா எனக்கு வேலை கிடைக்குமா அங்கிறது தான். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இது சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் இந்த விகிதாச்சாரத்தின் அடிப்படையில உங்களை என்ன செஞ்சிருக்காங்க, தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இதுல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வேலை கிடைக்குமா அண்ணா வந்து பாத்தீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்ப யாருக்கு இந்த தேர்வுக்குள்ள வேலை கிடைக்கும்? ஸோ அது மட்டும் இல்லாம எவ்வளவு மதிப்பெண் எடுத்திருந்தா நம்ம இந்த பணிக்குள்ள செல்லலாம். ஸோ அதை தான் முழுமையாக இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுல குறிப்பாக சுபைக்குழுவின் சார்பாக பயிற்சி கொடுத்த முதல் பாடம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பாடம். ஸோ இந்த தமிழ் பாடத்துல எதிர்பார்க்கக்கூடிய கட் ஆஃப் இந்த மதிப்பெண் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நிச்சயமாக பணி வாய்ப்பு உங்களுக்கு உண்டு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ மீதி உள்ளவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிடைக்குமா கிடைக்காதான்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மதிப்பெண் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்ல இதுலயே வந்து பாத்தீங்கன்னா சேம் மதிப்பெண் இருப்பாங்க. அப்ப அவங்கள வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏஜ் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா மூத்தவங்களுக்கு முன்னுரிமை என்ற கான்செப்ட்ல அவங்களே எடுத்திருப்பாங்க. அப்ப மீதி இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னாடி போனவங்கெல்லாம் சர்டிபிகேட்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் பின்னாடி இருக்கவங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். மற்றபடி இங்க கொடுக்கக்கூடிய இந்த மதிப்பெண் உங்களுக்கு இருக்கான்னு பாருங்க. இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட 100% உங்களுக்கான பணி என்பது உங்களுக்கு உறுதி. ஸோ அப்ப இந்த தமிழ் பாடத்தை எடுத்துக்கிறோம். ஸோ இந்த தமிழ் பாடத்துல டிஆர்பியின் சார்பாக வெளியிடப்பட்டுள்ள இந்த லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன செய்யறோம், தமிழ் பாடத்தை எடுத்துக்கிறோம். ஸோ பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரியும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருப்பாங்க, டீச்சிங், அதாவது செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்ங்கிறத எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி நான் டீச்சிங் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா category 1, category 2, category 3. So இது வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பிவி என்ன பேக்லாக் வேக்கன்சி சொல்லுவாங்க, சரிங்களா? CV current vacancy. So இந்த மாதிரியான வேர்டை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுல நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்மளுடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் அவர்களுக்கான பணியை வந்து பாத்தீங்கன்னா உறுதி செய்துக்கணும். ஸோ இந்த மதிப்பெண் வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்களிடம் இருந்தால் பணி வாய்ப்பு உறுதி என்பதை அடிப்படையாக கொண்டு சுபிக்குழு ஆசிரியர்களுக்காக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி இருக்கிறோம். முதல்ல இந்த தமிழ் சொல்லி எடுத்துக்கணும் பொழுது இதற்கான காலி பணியிடங்கள் எவ்வளவு? ஸோ இந்த காலி பணியிடங்கள் சொல்லி எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு அதாவது வந்து பாத்தீங்கன்னா கேட்டகரி 1, கேட்டகரி 2, ஸோ இந்த இதெல்லாம் தவிர்த்துட்டு ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம காலி பணியிடங்களை தமிழ்ல எடுக்கும் பொழுது உங்களுக்கு ஜென்ரல் டேன்ல இருக்கக்கூடிய காலி பணியிடங்களானது 56. சரிங்களா? ஜென்ரல் டேன்ல இருக்கக்கூடிய காலி பணியிடம் 56. ஸோ இந்த காலி பணியிடம் 56ல நம்ம பார்த்தாலே தெரியும் முதல் மதிப்பெண் என்ன சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 114 முதல் மதிப்பெண். சரிங்களா? 114. ஸோ முதல் மதிப்பெண். அப்படி பார்க்கும்போது இந்த ஜென்ரல் டேன்ல வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா 56 காலி பணியிடங்கள். ஸோ இந்த ஜென்ரல் டேனை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், பிரிக்கிறோம். ஸோ எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஜென்ரல் டேன். சரிங்களா? ஸோ அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜென்ரல் டேன்ல வந்து பாத்தீங்கன்னா உமனும் போட்டியிடலாம், அதே மாதிரி மென்னும் போட்டியிடலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியதான் ஜென்ரல் டேன். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா காலி பணியிடங்கள் 31. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, ஜென்ரல் டேன்ல உமன் மட்டும் அவங்களுடைய காலி பணியிடங்கள் சொல்லி பார்க்கும் பொழுது 14 காலி பணியிடங்களானது இதுல என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்திருக்கிறாங்க. 14 காலி பணியிடம். சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் டேன்ல தமிழ்ங்க பொழுது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மீடியம் சர்டிபிகேட் வச்சிருப்போம் இல்லையா? சோ அந்த தமிழ்ல சொல்லி எடுத்துக்கிற பொழுது கிட்டத்தட்ட 8 காலி பணியிடங்களாக பிரிக்கிறாங்க. அதே மாதிரி ஜென்ரல் டேன்ல வந்து பாத்தீங்கன்னா உமன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய காலி பணியிடங்களானது 3 காலி பணியிடங்கள். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் டேனோட அமைப்பு. ஸோ இதுல ஜென்ரல் டேன்ல ஃபர்ஸ்ட் மார்க் வந்து பாத்தீங்கன்னா 114. ஸோ இதுல இருந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு 114ல தொடங்கி 31 காலி பணியிடம். அப்படி பார்க்கும் பொழுது 101ல முடியுது. ஸோ அந்த 114ல இருந்து 101 வரைக்கும் மதிப்பெண் இருக்கிறவங்க ஜென்ரல் டேன்ல கண்டிப்பா உங்களுக்கான பணி வாய்ப்பு உறுதி. இதுல டேட் ஆஃப் பர்த் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ அதை மெயினா பார்த்துக்கணும். அடுத்து இந்த 114ல ஸ்டார்ட் பண்ணி 101 வரைக்கும் ஜென்ரல் டேன்ல மதிப்பெண் இருக்கும். ஸோ இவங்களுக்கு கம்பல்சரி வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஜென்ரல் டேன் உமன்ல 14 காலி பணியிடங்கள். ஸோ அந்த 14 காலி பணியிடங்கள் சொல்லி எடுக்கும் பொழுது இந்த 101ல இருந்து, சரிங்களா, 101ல இருந்து உங்களுக்கு 99 வரைக்கும் 14 காலி பணியிடங்கள் கணக்கு பண்ணும் பொழுது 101ல இருந்து 91 வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மதிப்பெண் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு உறுதி. அதே மாதிரி ஜென்ரல் டேன்ல வந்து பாத்தீங்கன்னா இது உமன். அதே மாதிரி தமிழ் மீடியம் நம்ம எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 99ல இருந்து 100, சரிங்களா? ஸோ ஜென்ரல் 10 தமிழ் மீடியத்துல 8 காலி பணியிடம். ஸோ இது வந்து 99ல இருந்து 100, 99 100 மதிப்பெண் எடுத்துருங்க, இந்த 8 பணியிடங்களுக்குள்ள வந்துடலாம். ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் 10 உமன்ல தமிழ்ல 3 காலி பணியிடம். ஸோ இது 99 மதிப்பெண்ங்கிறது தொடக்கமும் இதுதான், முடிவும் இதுதான். ஸோ அப்ப இந்த ஜென்ரல் 10 சொல்லி எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு இதுதான் முதல் மதிப்பெண் 114. ஸோ அடுத்து 114ல இருந்து 31 பணியிடத்தை பார்க்கும் பொழுது, ஏன்னா இது முழுக்க முழுக்க டிஆர்பி கொடுத்திருக்கக்கூடிய இந்த லிஸ்ட்டை வச்சு நம்ம எடுத்தது. அப்படி பார்க்கின்ற பட்சத்துல 114ல இருந்து 101 வரைக்கும் ஜென்ரல் 10ல, ஜென்ரல் 10 உமன்ஸ்ல வந்து 101ல இருந்து 99, அதே மாதிரி தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா 99ல இருந்து 100, அதே ஜென்ரல் 10 உமன்ல தமிழ் வந்து பாத்தீங்கன்னா 99 மார்க். ஸோ இந்த மதிப்பெண் இருக்கிறவங்க கம்பல்சரி உங்களுக்கான வாய்ப்பு உறுதி, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நீங்க வாய்ப்பு உங்களை தேடி வந்திருக்கிறது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் டேனோட அமைப்பு. ஸோ இந்த மதிப்பெண் உங்களுக்கு இருக்குதாங்கிறத நீங்க பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து அப்ப ஜென்ரல் டேன்ல வந்து பாத்தீங்கன்னா ஏன் இதை நம்ம சொல்றோம், இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் ஒரே மதிப்பெண் இருப்பீங்க, ஆனா ஏஜை பார்க்கணும். ஒரே மதிப்பெண் இருக்கிறீங்கன்னா ஏஜ்ல யாரு முன்னாடி இருக்காங்களோ ஸோ அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்வாங்க, முன்பு பணிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறதையும் இந்த இடத்துல நான் ஆசிரியர்கள் தெரிஞ்சுக்கிறேன். அப்ப ஜென்ரல்ல மதிப்பெண்கிறது 99ஓட ஜென்ரல் டேனோட மதிப்பெண் முடியுது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிசி, சரிங்களா, பிசி. இந்த பிசின்னு சொல்லி எடுக்கும் பொழுது பிசிக்கான மொத்த காலி பணியிடங்களானது 49. சரி, 49 காலி பணியிடம் பிசிக்கு. ஸோ இதை எப்படி பிரிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, சரிங்களா, பிசி ஸோ 27, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே. அதே மாதிரி பிசி உமன், பிசில உமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12 பணியிடங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிசில தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, பிசி தமிழ்ல 7 பணியிடங்கள். ஸோ அதே மாதிரி பிசி உமன் அதுல பணியிடங்கள் சொல்லி பார்க்கும் பொழுது பிசி உமன்ல தமிழுக்கு வந்து 3 பணியிடங்கள், சரிங்களா? ஸோ டோட்டலா பிசில 49 பணியிடம். அதை வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, ஜென்ரல்ல வந்து 27, அதே மாதிரி பிசி உமன்ல 12, அதே மாதிரி பிசில தமிழ்ல 7, பிசி உமன் தமிழ்ல 3ன்னு சொல்லி 49 காலி பணியிடங்கள், சரிங்களா? ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா இந்த பிசி ஜென்ரல்ல 27, இது வந்து பாத்தீங்கன்னா ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், பிசி உமன் பிசி மதிப்பெண் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் 10 மதிப்பு 99ஓட முடிஞ்சிருது. அப்ப 99ல பிசிக்கு ஸ்டார்ட் ஆகுது. 99ல இருந்து 96 வரைக்கும் சரின்னா 27 பணியிடம். ஸோ இதை கால்குலேட் பண்ணும் பொழுது 99ல இருந்து 96 மதிப்பெண் பிசில இருக்கக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், பணி வாய்ப்பிற்கு செல்லலாம். ஸோ இது ஜெனரல்ல இருக்கக்கூடியது. ஸோ இதுல டேட் ஆஃப் பர்த்துங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதுல வயசுல மூத்தல்ல இருக்கக்கூடியவங்க முன்னுரிமையில செல்லலாம். இந்த 96ல இருந்து 99ல இருந்து 96க்குள்ள இருக்கக்கூடியவங்க நம்ம என்ன செஞ்சுக்கோங்க, 27 பேரு, சரிங்களா? ஸோ இதுல எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு பாருங்க, அதுல ஏஜை பாருங்க. ஸோ இது பிசி ஜெனரல்ல. அதே மாதிரி பிசி உமன் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல பிசி உமன்ல மொத்தம் 12 மதிப்பெண். இது 96ல முடியுதா? அப்ப 96, 95, 95, 96 மதிப்பெண் இருக்கிறவங்க இதுல என்ன செஞ்சுக்கலாம், பணிக்கு செல்லலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிசி தமிழ் மீடியம் சொல்லி பார்க்கும் பொழுது 7 பணியிடம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 94, 95, சாரி இந்த இடத்துல 95, 96, ஏன்னா இங்க 95 முடிஞ்சிருக்கா, 95, 94. ஸோ இந்த இரண்டு மதிப்பெண்ணுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிசி தமிழ் முடிஞ்சிருது. அதே மாதிரி பிசி உமன், அதுல தமிழ் உமன்ல தமிழ் பார்க்கும் பொழுது 3 பணியிடம், 94லயே 3 பேர் இருக்கும், 3 பேர், சரிங்களா? இதுல அதிகமாகவும் இருப்பாங்க, ஆனா ஏஜ் அடிப்படையில நம்ம பார்க்கணும். அப்ப அதுல 3 பணியிடம் தான், அந்த 3 பேர்ல நம்ம இருக்கிறோமாங்கிறத நீங்க செலக்ட் பண்ணிக்கிறீங்க. ஸோ இது அப்ப உங்களுக்கு பிசி சொல்லி கட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா 90 94. சரிங்களா? 94லயே பிசி கட் ஆஃப் முடிஞ்சிருது. அதே மாதிரி ஜென்ரல் டேன்ல வந்து பாத்தீங்கன்னா 99லயே கட் ஆஃப் முடிஞ்சிருது. சரிங்களா? ஸோ இதை மெயினா தெரிஞ்சுக்கோங்க. இது பிசியோட அமைப்பு. ஸோ இந்த மதிப்பெண் உங்களுக்கு இருக்கா அங்கிறத பிசி கேட்டகரி ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிசிஎம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கேட்டகரி பிசிஎம். ஸோ இந்த பிசிஎம் சொல்லும் பொழுது உங்களுக்கு டோட்டலா காலி பணியிடங்களானது 6 காலி பணியிடங்கள். உங்களுக்கு நான் டீச்சிங், அதே மாதிரி கேட்டகரி 1, கேட்டகரி 2, SGT, so எல்லாத்தையுமே கழிச்சிட்டு பார்த்தோம்னா உங்களுக்கு 6 பணியிடங்களானது இருக்குது. இதுல 6 பணியிடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, டோட்டலா நம்ம பார்க்கும் பொழுது உங்களுக்கு 87ல இருந்து அந்த மார்க்கை டோட்டலா நம்ம கால்குலேட் பண்ணோம்னா 87 முதல் மதிப்பெண்ணாக இருக்கிறது. ஸோ பணியிடங்களுக்கு தேவையான மதிப்பெண் எல்லாத்தையும் பார்க்கும்போது 80 மதிப்பெண் வரைக்கும் இது வந்து பாத்தீங்கன்னா கட் ஆஃப் இருக்கு. சரிங்களா? பிசிஎம்முக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எம்பிசி. ஸோ இந்த எம்பிசி சொல்லி பார்க்கும் பொழுது இதற்கான டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 38 காலி பணியிடங்கள். எம்பிசிக்கான காலி பணியிடங்கள் 38. சரிங்களா? ஸோ அந்த 38ல வந்து பாத்தீங்கன்னா எம்பிசி ஜென்ரல் டேன்ல வந்து பாத்தீங்கன்னா 20 காலி பணியிடங்கள். எம்பிசியோட ஜென்ரல் டேன்ல 20 காலி பணியிடங்கள். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா பார்த்தோம்னா இதற்கான மதிப்பெண் 96லயே அதிக பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அப்ப 90 எம்பிசி ஜென்ரல் டேன்ல 96லயே எல்லாரும் போகக்கூடிய அளவிற்கு இருக்கு. அதே மாதிரி எம்பிசி உமன்ல 8 காலி பணியிடம். சரிங்களா? 8 காலி பணியிடங்கள். ஸோ இதற்கானதான் 96. அதே மாதிரி எம்பிசி தமிழ். ஸோ தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா 6 காலி பணியிடங்கள். ஸோ இந்த 6ங்கிறது 96, 95. ஸோ இந்த 2 மதிப்பெண்குள்ளேயே எம்பிசி தமிழ் சர்டிபிகேட் வச்சிருக்கவங்களுக்குடையதுக்கு. அதே மாதிரி எம்பிசி உமன்ல தமிழ், எம்பிசி உமன்ல தமிழ் 4 வேக்கன்சி. ஸோ 95 இதற்கான மதிப்பு. 95லே நிறைய பேர் இருக்கிறீங்க. ஸோ 95 இதற்கான கட் ஆஃப். ஸோ அப்போ எம்பிசியோட கட் ஆஃப் ஆனது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 95லயே என்ன செஞ்சிருது, முடிஞ்சிருது. சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசியில் 38 பணியிடம். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டர்ன்ல 20, உமன்ல 8, அதே மாதிரி எம்பிசி தமிழ் மீடியத்துல 6. ஸோ அதே மாதிரி எம்பிசி உமன் தமிழ் மீடியத்துல 4. இதற்கான கட் ஆஃப் மார்க் இது. ஸோ இந்த மார்க் இருக்குதாங்கிறத நீங்க பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி, சரிங்களா? எஸ்சி அடுத்த மதிப்பெண் வந்து பார்த்து அடுத்து பார்க்கக்கூடியது எஸ்சிக்கு. ஸோ இவங்களுக்கான மொத்தம் பணியிடங்கள் 31 பணியிடங்களானது தமிழ்ல கொடுத்துருக்குறாங்க. 31 பணியிடம். ஸோ இந்த 31 பணியிடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, ஜென்ரல் டேன்ல வந்து பார்த்தீங்கன்னா 19 பணியிடங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி உமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 பணியிடங்கள். அதே மாதிரி எஸ்சி தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 பணியிடங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி உமன்ஸ்ல தமிழ், சரிங்களா, ஒரு பணியிடம். இதுல பாருங்க, ஜென்ரல்ல வந்து 19, இதற்கான மதிப்பெண் வந்து பாத்தீங்கன்னா 99ல இருந்து 96, சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி உமன்ல 8 பணியிடம். ஸோ இது 96ல இருந்து 94, சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எஸ்சியில தமிழுக்கு வந்து பாத்தீங்கன்னா 94, அதே மாதிரி உமனுக்கும் 94. ஸோ இந்த மதிப்பெண் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா அதிகப்படியான ஆசிரியர்கள் இந்த மதிப்பெண்ல இருக்கீங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்ற மாதிரி தான் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை பார்த்துக்கோங்க. இந்த மதிப்பெண் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பணி உறுதி, சரிங்களா? ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா மெயினா இருக்கக்கூடியது. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எஸ்சிக்கு அடுத்து இருக்கக்கூடியது எஸ்சிஏ. ஸோ எஸ்சிஏக்கு வந்து பாத்தீங்கன்னா மொத்த பணியிடம், எஸ்சிஏனா மொத்த பணியிடம் 5 பணியிடம். எஸ்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா மொத்த பணியிடம் 2. அப்ப டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 187, சரிங்களா? இந்த இது நான் teaching category 1, category 2, so எல்லாத்தையுமே விட்டுட்டு பார்த்தோம்னா மொத்த பணியிடம் 187. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எஸ்சிஏக்கு 2. ஸோ இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து 97 மதிப்பெண், 98 மதிப்பெண். ஸோ இந்த 2 இருந்துச்சுன்னா போதும்.
எஸ்சிஏக்கு. எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 92ல இருந்து 89. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிக்கு இருக்கக்கூடியது. ஸோ இந்த மதிப்பெண் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்க பணி வாய்ப்பை எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த மதிப்பெண்ல நீங்க அடுத்து ஒன்று தெரிஞ்சுக்கிற வேண்டியது என்னன்னா ஏஜ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சியில வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல 3 பணியிடம். ஸோ அவங்க தமிழ்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் மொழி வழியில படிச்சவங்களுக்கு. ஸோ இதுல 96, 94, 94ல வந்து பார்த்தீங்கன்னா 6 பேர் இருக்கிறீங்க. 6 பேர் இருக்கிறீங்கன்னா இந்த 6 பேர்ல வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் அடிப்படையில டேட் ஆஃப் பர்த்ல ஃபர்ஸ்ட் 3 பேரை தான் செலக்ட் பண்ணுவாங்க. அப்ப மீதி இருக்கக்கூடிய 3 பேர் வந்து பாத்தீங்கன்னா பணிக்கு செல்ல முடியாத சூழ்நிலை. ஸோ இதே மாதிரிதான் எல்லா கேட்டகரியிலையும். அப்ப இந்த மதிப்பெண் எனக்கு இருக்கு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிட முடியாது, உட்காந்துட முடியாது. ஸோ அடுத்து நீங்க என்ன செய்யணும், இதுல எத்தனை பேர் இந்த மார்க் இருக்கா, சரி ரைட், இந்த மார்க் நம்மளுக்கு இருக்கு, இதுல நம்ம எத்தனாவது ஆளா வாரோம். ஸோ அந்த பணியிடங்கள்ல இப்ப வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, எஸ்சி உமன்ல 8 பேர், 8 பேர்ல வந்து நம்ம எத்தனாவது ஆளா இருக்கிறோம். ஸோ ஏஜ் அடிப்படையில அப்படி நீங்க என்ன செஞ்சுக்கணும், உங்களை பார்த்துக்கணும். பார்த்துக்கிற பட்சத்துல நிச்சயமாக பணி வாய்ப்பு உங்களுக்கு உறுதி. இது சுபிக்குழு ஆசிரியர்களுக்காக நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய பகுதி. ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேற ஏதேனும் உங்களுடைய சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.